கும்பகோணத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீநகர் காலனி ஐயப்பன் கோவிலில் சபரிமலை ஐயப்பன் கோவிலைப் போலவே தொடர்ந்து இருபதாவது ஆண்டாக இன்று மாலை திருவாபரண பெட்டி ஊர்வலமும் தொடர்ந்து மகரஜோதி தரிசனமும் பூமாரி பொழிய சிறப்பாக நடைபெற்றது. அப்போது ஐயப்ப சுவாமி மதிப்புமிக்க ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு ராஜ அலங்காரத்தில் அருள் பாலிக்க மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று ஐயப்பனை தரிசனம் செய்தனர். நிகழ்வினை முன்னிட்டு பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. கும்பகோணம் ஸ்ரீநகர் காலனியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஐயப்பன் கோவிலில் தொடர்ந்து இருபதாவது ஆண்டுகளாக திருவாபரணப்பெட்டி ஊர்வலம் மற்றும் மகர ஜோதி தரிசனமும் நடைபெற்று வருகின்றது. இவ்வாண்டு தை மாதம் முதல் நாளான இன்று மாலை முன்னதாக திருவாபரண பெட்டிகளை மோகன் ஐயப்பா மற்றும் ரமேஷ் ஐயப்பா ஆகியோர் மாநகரின் முக்கிய வீதிகள் வழியாக திருக்கோவிலுக்கு நாதஸ்வர மேளதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க சுமந்து பவனி வர கருப்ப சுவாமிகள் ஆட்டங்கள் ஆட்டிய ஆடியபடி சாலையின் இருபுறமும் கற்பூரங்கள் ஏற்ற வான வேடிக்கைகளுடன் திருக்கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. ஊர்வலமாக கொண்டு வரப்பட்ட ஆபரண பெட்டியில் உள்ள மதிப்புமிக்க ஆபரணங்களை கொண்டு ஐயப்ப சுவாமியை ராஜ அலங்காரத்தில் அலங்கரித்து பிறகு சபரிமலையில் மகர ஜோதி தெரிந்த அதே நேரத்தில் இந்த திருக்கோவில் ராஜகோபுரம் அருகே அமைக்கப்பட்டிருந்த மிகப்பெரிய கோப்பரையில் பெரிய கற்பூர கட்டிகளில் வைத்து சரண கோஷம் முழங்க பூமாரி பொழிய மகர ஜோதி ஏற்றப்பட்டது. திருக்கோவில் உள்ளே ராஜ அலங்காரத்தில் அருள் பாலித்த ஐயப்ப சுவாமிக்கு விசேஷ பூஜைகளுடன் மகா தீபாராதனையும் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருவலஞ்சுழி கோபால கிருஷ்ண சுவாமிகள், அபூர்வா மோகன் ஐயப்பா மற்றும் ஏராளமான பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் இதில் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்த அனைவருக்கும் திருக்கோவில் சார்பாக அன்ன பிரசாதங்களும் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
முறையில் ஆக்ரோஷமான முறையில் இங்கே பவனி வந்து கொண்டிருக்கும் காட்சி காண கண் கோடி வேண்டும். ஆபரண பெட்டி ஐயப்பன் சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சரணம் ஐயப்பா சரணம். ஆனந்தமான முறையில் அழகாக அற்புதமாக ஆனந்தமாக ஆலயத்தை சன்னிதானத்தை நோக்கி ஆபரண பெட்டி வரும் காட்சி ஆலயத்தில் நுழைந்து இப்பொழுது ஆபரண பெட்டியானது சன்னிதானத்திற்கு உள்ளே வந்து கொண்டிருக்கிறது.